وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற நிகழ்ச்சியை முஸ்லிம் Media ட்ரஸ்ட் உங்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறது. சென்ற வருடம் ரமலான் மாதம் முழுவதும் நபிகள் நாயகத்தின் முன்னறிவிப்புகள் என்ற நிகழ்ச்சியை வழங்கினோம். மாமனிதர் நபிகள் நாயகம் என்ற இந்த நிகழ்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையிலான முழு வரலாற்றை கூறும் நிகழ்ச்சி அல்ல. இந்த நிகழ்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாவின் மகனாக பிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கின்ற, சந்தேகமற உறுதிப்படுத்துகின்ற சில நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்தான் என்ற நம்பிக்கையை நாம் வலுப்படுத்திக் கொள்வதற்காக, அதிகப்படுத்திக் கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற நிகழ்ச்சியாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாம் எல்லாம் நம்புகிறோம். எப்படி நம்புகிறோம் என்று சொன்னால், நமக்கு சொல்லித்தரப்பட்டதன் அடிப்படையில் நம்புகிறோம். சின்னஞ்சிறு பருவத்திலேயே நமக்கு நம்முடைய பெற்றோர்களும் முன்னோர்களும் முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதை அடிப்படையாக வைத்துத்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாம் நம்பி வருகிறோம். அப்படித்தான் நம்ப முடியும். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லித் தந்ததன் அடிப்படையில் நம்புவதை விட உணர்ந்து புரிந்து நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை சந்தேகமற அறிந்து நம்புவது இருக்கிறதே, அந்த நம்பிக்கை தான் அல்லாஹ்விடத்தில் அதிகமான வலிமை உள்ள நம்பிக்கை, அதிக பயன் தரக்கூடிய நம்பிக்கையாக இருக்கும். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை ஆய்வு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகளை நாம் கையாளலாம். பல வழிகளில் அவர்கள் இறை தூதர் என்பதை நிரூபிக்க முடியும். அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதம் என்று ஒரு நூலை நமக்கு தந்தார்கள்.
அந்த நூலை ஆய்வு செய்து அது நிச்சயமாக 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதனுடைய கற்பனையாக இருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்து இது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று நம்பலாம். அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று நம்பும் பொழுது அவர்களை அதை கொண்டு வந்தவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற நம்பிக்கை தானாக வந்துவிடும். இன்றைக்கு திருக்குரானை வாசித்து பார்க்கக்கூடிய யாருமே அது கூறக்கூடிய அறிவியல் உண்மைகளை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அது சொல்லக்கூடிய விஞ்ஞான உண்மைகளை பற்றி ஆச்சரியப்படுகிறார்கள். கருவிலே குழந்தை வளருவது முதல் மழை பொழிவது வரை இன்ன பிற எல்லா விஷயங்களையும் ஒரு மாமேதை, 20ஆம் நூற்றாண்டு மாமேதை பேசுவதை விட சிறந்த முறையில் திருக்குரான் பேசுவதை பார்த்துவிட்டு இது முகமது நபி சொந்தமாக கற்பனை செய்திருக்கவே முடியாது, இது கடவுளுடைய வார்த்தையாகத்தான் இருக்க முடியும், இல்லைன்னா 1400 வருடத்திற்கு முன்னாடி இந்த மாதிரியான அறிவு யாருக்குமே இருந்ததில்லை என்று தீர்மானத்திற்கு வந்து இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பலாம். அதன் பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் என்ற நம்பிக்கைக்கு செல்லலாம். இது ஒரு வழிமுறை. நபிகள் நாயகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாம் விளங்கி நம்புவதற்கு இன்னொரு வழி இருக்கிறது. அது என்ன வழி என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்நாளிலே அவர்கள் 23 ஆண்டுகள் இறை தூதராக வாழ்ந்தார்கள். இந்த 23 ஆண்டு காலத்தில் அவர்கள் பேசிய ஒவ்வொரு பேச்சுக்களும் நமக்கு பதிவு செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அந்த பேச்சுக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியவை என்று எத்தனையோ விஷயங்களை சொன்னார்கள். அப்படி சொன்ன செய்திகள் எல்லாம் அப்படியே எழுத்து பேசாமல் இன்றைக்கு 100% நிறைவேறி வருவதை பார்த்துவிட்டு நிச்சயமாக இது அவர் மனிதரா இருக்க முடியாது, நம்மள மாதிரி ஒரு இறை தொடர்பு இல்லாத மனிதரா இருக்க முடியாது, அல்லாஹ்வுடைய தூதரா தான் இருக்க முடியும், இவர் இறையுடைய செய்தியை பெற்றுத்தான் அறிவித்திருக்க முடியும் என்று நம்பலாம். அந்த அடிப்படையில் தான் சென்ற வருடம் நாம் நபிகள் நாயகத்தின் முன்னறிவிப்புகள் என்பதை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அவர்கள் என்னென்னவெல்லாம் சொன்னார்கள், அவை எப்படியெல்லாம் நிறைவேறின என்பதை நாம் நிரூபித்தோம். நம்முடைய நம்பிக்கை அதிகமாகும். நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டா நடக்குதே, ஒரு மனிதர் சொன்னா இப்படி நடக்கும், 14 நூற்றாண்டுக்கு பின்னாடி நடக்கிறதெல்லாம் ஒரு மனுஷனை கற்பனை பண்ண முடியுமா என்று சொல்லி நம்ம நம்பிக்கை அதிகப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி சொன்னதெல்லாம் நிறைவேறிச்சு, அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிருவாங்களா? அவர் Quran அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய இன்னும் உறுதிப்படுத்துறதுக்கு வழிமுறைகள் இருக்கிறது. அது என்ன வழிமுறை என்று கேட்டா, அவங்க வாழ்ந்து காட்டின வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றத சொன்னா அதுக்குன்னு ஒரு விதமான வாழ்க்கை இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதரா இல்லாத எவ்வளவு நல்ல மனிதரா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. முகமது நபியுடைய வாழ்க்கையை அப்படி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று சொல்வதற்கேற்ப அவருடைய வாழ்க்கை இருந்துச்சா, அல்லது ஒரு நல்ல மனிதர் என்று சொல்ற அளவுக்கு தான் இருந்துச்சா என்று நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் நிச்சயமா இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்கிற முடிவுக்கு வரலாம். அது மாதிரியான நிகழ்ச்சிகளை தான் இந்த தொடரில் தரப்போகிறோம்.
மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடரிலே அவர்கள் இறை தூதர் தான் என்பதை எல்லா முனையிலையும் உரசி பார்த்து, நீங்கள் நினைக்கின்ற நீங்கள் பார்க்கிற ஒரு தலைவரை போல, ஒரு ஆன்மீக குருவை போல அவரை கருதிவிடக் கூடாது. அவர்கள் எந்த வகையிலெல்லாம் இறை தூதராக இருந்தார்கள் என்பதை உரசி பார்ப்பதற்கான சான்றுகளை முன்வைத்துத்தான் இந்த மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே அவர்களுடைய வரலாற்று குறிப்புகள் சிலவற்றை உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதே நேரத்தில் இன்னொன்றையும் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சிறப்பான வரலாற்று நிகழ்ச்சிகளுக்கு போவதற்கு முன்னால் அவங்களுடைய பிறப்பு முதல் 40 வயசு வரை ஒரு வாழ்க்கை, 40 வயசு முதல் 63 வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை, ரெண்டு வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது. அதாவது பிறப்பிலிருந்து 40 வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கை இறைவனிடமிருந்து செய்தி வராத ஒரு மனிதராக அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை. 40 வயசிலிருந்து 63 வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கை அல்லாஹ்விடமிருந்து செய்தியை பெற்று மக்களுக்கு அறிவிக்கின்ற தூதர் என்ற வாழ்க்கை. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் 40வது வயசுல இருந்து 63வது வயசு வரைக்கும் உள்ள விஷயங்கள் இருக்க, அதனுடைய ரெக்கார்ட்ஸ்களை எடுத்து பார்த்தா அது 99 மடங்கு இருந்தா பிறப்புல இருந்து 40 வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கைக்கு உள்ள ரெக்கார்ட்ஸ் ஒரு மடங்கு தான் இருக்குது. அதாவது 23 வருஷ வாழ்க்கைக்கு உள்ள ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதுல எவ்வளவு இருக்கு? 99% ரெக்கார்டு கிடைக்குது. பிறப்பிலிருந்து 40 வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆதாரப்பூர்வமான நிகழ்ச்சிகளாக அதிகம் கிடைக்கிறது இல்லை. மொத்தத்தையும் திரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது 40 வயசு வரைக்கும் உள்ள ஆதாரப்பூர்வமான வாழ்க்கைய ஒரு புத்தகத்தில் நீங்க எழுதுனீங்கன்னு சொன்னா ஒரு அரைக்குயர் நோட்ல உங்களுக்கு எழுத முடியும்னு சொன்னா, 40ல இருந்து 63 வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கைய இப்படி இப்படி 10 வால்யூம் எழுதினாலும் பத்தாது, இவ்வளவு பெருசா 20 வால்யூம் பத்தாது. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததிலிருந்து 40 வயசு வரைக்கும் மற்ற மனிதர்களை எப்படி மற்றவங்க கவனிப்பாங்களோ அப்படி கவனிக்கப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நான் வழிகாட்ட வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு தலைமைத்துவத்தை அவங்க ஏற்றுக்கொண்ட பொழுது அவங்கள அப்படியே கவனிச்சாங்க. அவங்களுடைய நடைய கவனிச்சாங்க, பேச்சை கவனிச்சாங்க, மூச்சை கவனிச்சாங்க, கோலத்தை கவனிச்சாங்க, உயரத்தை கவனிச்சாங்க, நிறத்தை கவனிச்சாங்க. அவங்களுடைய எல்லா விதமான காரியங்களையும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனிச்சாங்க, பேசக்கூடிய துணியை கவனிச்சாங்க என்றெல்லாம் இப்படி நிறைய கவனித்து அதை ரெக்கார்டு பண்ண காரணத்தினால அவங்களுடைய 40ல இருந்து 63 வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கையில நிறைய சான்றுகள் நமக்கு கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனா அதுதான் நமக்கு வழிகாட்டுறதுக்கு தேவையும் கூட. 40 எப்ப இறை தூதர் ஆகிறார்களோ அதுக்கு பிறகு என்னத்தை அவங்க வாழ்ந்து காட்டினாங்களோ அதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். 40 வயசுக்கு முந்தி உள்ளது அவங்க ஒரு மனிதர் என்ற முறையில் வாழ்ந்த வாழ்க்கை.
இதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அதனால இந்த 40 வயசு நீங்க எடுத்து பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பில இருந்து 40 வயசு வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பரவலா நம்ம சொல்லக்கூடிய பல விஷயங்கள்ல தப்பு தவறுமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆதாரமே கிடையாது. நிறைய விஷயங்கள்ல நான் பிறப்புல இருந்து அவங்க 40 வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய தவறுகள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு சில தவறுகளை உதாரணத்துக்காக வேண்டிய அதையே பட்டியல் போட்டுட்டு போனா நிறைய போயிடும். உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால் நம்ம சொல்லுவோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தாங்க பாருங்க, அந்த பிறந்த ராத்திரியில வந்து உலகத்துல உள்ள அந்த மாளிகை உளுந்துச்சு, இந்த நெருப்பு அணைஞ்சிச்சு, அந்த அமெரிக்காவுல இது நடந்துச்சு, ஈரான்ல இது நடந்துச்சு என்றெல்லாம் பலவிதமான சம்பவங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். இது எப்படி எழுத முடியும்? பிறக்கும் பொழுது ரசூல் நபிகள் நாயகம் பிறக்கும் போது நான் பிறக்கும் போது இப்படி நடந்தது என்று ரசூல்லா சொன்னா வேண்டாம் சொல்ல முடியும். பிற்காலத்துல நபிகள் நாயகம் சொல்லி இருந்தா நம்ப முடியும். இவங்க மக்காவுல பிறக்கிறாங்க, ஈரான்ல உள்ளது வந்து என்னமோ நடக்குது, அதை எப்படி இந்த ராத்திரில அது நடந்துச்சுன்னு ஒருத்தரால் அறிவிக்க முடியும்? அறிவிக்க இயலாது. அப்ப அங்க இது நடந்துச்சு, இதெல்லாம் கதை. இதெல்லாம் நம்ம சொல்ல போகும் பொழுது இப்படி எல்லாம் நம்ம வந்து நபிகள் நாயகத்தை பத்தி கூட கூட சொன்னோம்னு சொன்னா ஆதாரத்தோட உள்ள 40 வயசுக்கு பிந்தின வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதுலயும் தேவையில்லாத சந்தேகங்கள் மக்களுக்கு வந்துடும், எழுப்பிடுவாங்க. அதனால இப்படியான சம்பவங்களை பார்க்கிறோம். ஆமினா அவங்க தாயார் வந்து குழந்தைய சுமந்து இருந்தது, வயிறு பெருசாவல அப்படியே ஒரே பிளாட்டாவே இருந்துச்சு என்று சொல்லக்கூடிய சம்பவத்தை பார்க்கணும். நபிகள் நாயகம் பிறந்த உடனே அங்கிருந்து அப்படி ஒளி வீசி பிளம்பு வந்து அப்படி ஈரான் வரைக்கும் அந்த ஒளி போய்கிட்டே இருந்துச்சு என்றெல்லாம் சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து கிடையாது. இதுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் எந்த ஒரு சான்றும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பிறந்தாங்க பாருங்க, பிறக்கும் போது நபியாவெல்லாம் பிறக்கல. சில வாழ்க்கை அப்படி சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் பிறக்கும் போது நபி, பிறவி நபி என்று சொல்வார்கள். நபிங்கிறதெல்லாம் பிறப்புல எல்லாம் வர்றதே கிடையாது. நபிங்கிறது அல்லாஹ் வந்து சில அவங்கள நல்லா ட்ரைனிங் பண்ணி அவங்கள தேர்வு செஞ்சு அல்லாஹ்வா கொடுக்குற ஒரு கிஃப்ட் தான் நபிங்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பிலேயே நபியா இருந்தாங்கன்றாங்களே, அது சரியான்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது இல்லைங்கிறதுக்கு திருக்குர்ஆன்ல நிறைய நீங்க சான்றுகளை பார்க்கலாம். நமக்கெல்லாம் சொன்ன சின்ன சூரா, அந்த சூறாவில 93வது அத்தியாயம் 7வது வசனத்தை எடுத்து பாருங்க. வஜதக லாலன், உம்மை வழி தவறியவராக இறைவன் கண்டு ஃபஹதா, வழிகாட்டினான். அப்ப பிறக்கும் போதே நபியா பிறந்தா வழி தவறியவராக காண முடியுமா? பிறக்கும் போது நபியா தானே பிறந்தாங்க, வழி தவறி இப்படி இருக்க முடியும்? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் Quran ல, உன் நபியை 40 பண்ண நபியை ஆக்கி இருக்கிறேன், இதுக்கு முந்தி நீ வழி தவறி இருந்தாய்ன்னு சொல்றான். வஜதக லாலன், வழி தவறியவராக உம்மை கண்டு ஃபஹதா, உமக்கு வழிகாட்டினான், அல்லாஹ் வழிகாட்டினான். அப்ப அவங்க நபியா இருக்கல, இந்த வஹி வர்றதுக்கு முன்னாடி பிறக்கும் போது நபியா இருக்கல, 40 வயசு வரைக்கும் நபியா இருக்கல. அதே மாதிரி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா 42வது அத்தியாயம் 52வது வசனம். அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மா குந்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான். முகமதே நபியே, வேதம் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியாது முதல்ல. இதுக்கு முன்னாடி ஈமான், விசுவாசம், நம்பிக்கை கொள்வது என்றால் என்ன உங்களுக்கு தெரியாது. இதற்கு முன்னர் வேதம் என்பதே என்னவென்று உமக்கு தெரியாது, ஈமான் என்பதே என்னவென்று தெரியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்பதான் தெரியுது. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் இருந்து வஹி வந்த பிறகு 40வது வயசுலதான் இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது என்று அல்லாஹ் சொல்கிறான் திருமறை Quran ல. இப்ப இதுல என்ன விளங்குது? அதுக்கு முன்னாடி ஈமான்டா என்னன்னு தெரியாம இருப்பாங்களா? நபியா இருந்தா பிறக்கும் போதே ஒருவர் வந்து நபியா பிறந்தா ஈமான்டா என்னன்னு கூட தெரியாம இருப்பாங்களா? தெரியாம இருந்தாங்க நல்லா சொல்லி காட்டுறான். அவ்வளவு வேண்டியது இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் வந்து இறை தூதர் என்ற அந்த பொறுப்பை ஒப்படைத்து இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ உடனே இறை தூதர் ஆக்கிட்டாங்கல்ல. அப்ப கூட அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகலையே. அவங்க பயப்படுறாங்க, மூர்ச்சி ஆகுறாங்க, பொறுத்திக்கிட்டு படுக்கிறாங்க. அவங்க மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் போய் வந்து வரக்காங்கிற ஒரு கிறிஸ்தவ மதத்தை அறிஞர்கிட்ட அழைத்துக்கிட்டு போய் என்னன்னு கேட்கும்போது அவர் ஒருக்கா உறுதிப்படுத்துறாரு. எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, பிறவிலேயே நபிங்கிற மாதிரி எல்லாம் இதனால எந்த ஒரு பயனும் கிடையாது, இதுல எல்லாம் எந்த ஒரு சிறப்பும் கிடையாது, இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நமக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் Quran, ரமலான் மாதத்தில் Quran அருளப்பட்டது. அப்ப ரமலான் மாதத்தில் எல்லாருடைய தூதரை நியமிக்கப்பட்டாங்க. அவ்வளவுதான் நமக்கு ஆதாரம் இருக்கே தவிர அதுக்கு முன்னாடி எல்லாம் இறை தூதராக அவங்க இருக்கல, பிறக்கலைங்கிறது விளங்கிக்கணும். அப்ப பிறக்கும் போதே அது நடந்தது, இது நடந்தது, அந்த